Velan சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. ஆயிரம் பேர் தான் வந்து பார்க்குறீங்க. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். நம்ம வள்ளி வந்து அதிரடியாக வந்து பேசுகிறாங்க வேதநாயகிட்ட. நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் என்னால் கேட்டுட்ருக்க முடியாது. நான் எங்கள் அப்பாவை பார்க்காம இங்கேருந்து போகவே மாட்டேன். கோர்ட்டில் எங்களை அசிங்கப்படுத்தி பேசிட்டு எங்களை விட இவ்வளோ நேரம் உன்னை தலை மேலே தூக்கி வச்சுட்டு தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருக்காங்க. உன் வாழ்க்கை இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் உங்கள் அப்பா கஷ்டத்தில் வந்து தூங்கிட்டு இருக்காரு. அவரை நீ மதிச்சிருந்தா இது எல்லாம் செய்வியா? நீ கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொன்னதுனால தானே ரஞ்சித் வந்து உன் கழுத்தில் தாலி கட்ட வந்தான். அவன் பிடிக்கலன்னு நீ சொல்லியிருந்தனா என் தம்பி ரத்னவேல் வந்து இந்த கல்யாண ஏற்பாடே வந்து பண்ணியிருக்க மாட்டான். அவனுக்கும் இந்த நிலமை வந்து வந்திருக்காது. ஆனால் நீ என் தம்பியும் என் பிள்ளையும் அசிங்கப்படுத்திட்ட. அதனால இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை. என் தம்பியோட பொண்ணாக இருக்கிறனால தான் உன்கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன். மரியாதையாக வீட்டை விட்டு வெளில போயிடுந்தோன்னே கண்டிப்பாக நான் போக மாட்டேன்னாங்க. கதை வந்து தாப்பா போட்டுட்டு அப்படியே வந்து உள்ளே வந்துடுறாங்க. அம்மா வள்ளி இன்னமும் உட்காந்துட்டு தாம்மா இருக்கா. அப்பா கிட்ட பேசி மனசை மாற்றிட போகிறாமா. நிச்சயம் தம்பி என் பக்கம் தாண்டா நிற்கிறான், அதில் எந்த விதத்துலையும் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாமா கிட்ட இல்லை இப்போ எல்லா உண்மையும் சொல்லிட்டா வள்ளி வந்து சொன்னால் வேறு மாதிரி இருக்குமா, நம்ம சொன்னால் இன்னும் கொஞ்சம் கோவமாக இருக்கும்ல. ஆமாண்டா வா நம்ம ரெண்டு பேரும் போய் சொல்லுவோன்னொன்னே தம்பி எப்படி தம்பி இருக்க அப்படின்னு சொல்லும்போது நான் எப்படிக்கா நல்லா இருக்க முடியும், வள்ளி வந்து மாற்றி பேசிட்டாப்பா. என்ன சொல்கிறீங்க? வள்ளியும் வேலனும் முன்னாடியிலேருந்து வந்து காதலிச்சிருக்காங்கப்பா, நமக்கு தான் வந்து தெரியல. என்னக்கா சொல்கிற, ஏன் பொண்ணா அப்படின்னு சொல்லும்போது ஆமாப்பா உன் பொண்ணு தான், நம்ம வள்ளி தான். என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. இந்த கல்யாணம் வேண்டுமா வேணாமான்னு எத்தனை வாட்டி வந்து கேட்டிருப்பேன். கடைசி நேரத்தில் என்ன ஆச்சு தெரியுமா? அக்கா என்ன நடந்துச்சோ அதை மட்டும் சொல்லுக்கா, இழுத்து இழுத்தெல்லாம் பேசாத அப்படின்னு சொன்னோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம வேதநாயகி. ஆமாம் தம்பி, நான் நடந்ததெல்லாம் மாற்றி மாற்றி தான் சொல்ல போகிறேன், அப்போ தான் நீ வள்ளி மேலே கோவப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப வேதநாயகி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. தம்பி உனக்கு தெரியாத விஷயம் இல்லை, இப்போ வேலன் மேலே வந்து நம்ம இது மாதிரி கொடுத்துருந்தோம், அங்கே வள்ளி வந்து சாட்சி சொல்கிற மாதிரி இருந்துச்சு. என் பொண்ணை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், எனக்கு ஆதரவாக தான் பேசியிருப்பா. அதுதான் இல்லை தம்பி, நீ வந்து தப்பான முடிவு எடுத்துட்டேங்கிற மாதிரி தான் எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே என்னக்கா நடந்துச்சு, நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சட்டு சட்டுன்னு சொல்லிடுறாங்க. ஏன் வள்ளியா இப்படி பேசுனா, நீ தான்ப்பா வாய்க்கு வாய் வந்து ஏன் வள்ளி ஏன் வள்ளின்னு சொல்கிற, அவள் உன்னை அப்பாவா ந நினைக்கல, உன்னை மதிக்கலை, உன் முடிவை ஏற்றுக்கலை, பார்த்துக்கப்பா நீ தப்பான முடிவு எடுத்துட்டேன்னு நமக்குள்ளே தெரிஞ்சிருந்தா கூட பிரச்சனை இல்லை, அவள் எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி அங்கே வந்து சொல்லிட்டா சாட்சி. அப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு, உன்னோட பேரு புகழே வந்து மாறிடுச்சுப்பா. இனிமேட் நீ எப்படிப்பா உன்னோட தொழிலில் வந்து பார்க்க போகிற, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, யாருமே உன்னை மதிக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது ஆமாங்க்கா, என்னோட வாழ்க்கைக்கே வந்து திருப்புமுனையே ஆகிட்டா வள்ளி. அவளை நான் மன்னிக்கவும் மாட்டேன். இப்போ கூட எங்கள் அப்பா கிட்ட நான் பேசினா கண்டிப்பாக வந்து என்னை மன்னிச்சிருவார் அப்படின்னு தான் வள்ளி வந்து யோசிச்சுட்ருக்கா. வள்ளி வேணா நீ வந்து மன்னிக்கலாம், ஆனால் நீ பண்ண செயல் தான்ப்பா எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இனிமேட்டு என்னப்பா ஆக முடியும் அப்படின்னு சொல்லும்போது, என்னக்கா சொல்கிற, அப்படியா? ஆமாம் தம்பி, உனக்கு ஒன்றும் தெரியாமல் இல்லை. இந்த கல்யாணம் பண்ணி வச்சா உன்னோட பேரு புகழ்லாம் வந்து நல்லா வரும்னு தான் நம்ம ஆசைப்பட்டோம். கடைசியில் அதுவே இவ்வளோ பெரிய பிரச்சனையாகும்னு எதிரே பார்க்கல. இனிமேட்டு நீ கஷ்டம்தான் தம்பி அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஆமாங்க்கா, இது எல்லாத்துக்கும் காரணம் வேலைன்னு நினச்சி அவன் மேலே நான் கோவத்தில் இருந்தேன். ஆனால் நான் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கிறது வள்ளினால தான். இப்போ வள்ளிக்காவை நான் அதிரடியாக ஒரு முடிவு எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, வள்ளி எங்கே இருக்கா, நான் அவளை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பி வேணாம் தம்பி, இந்த மாதிரி நேரத்தில் வந்து நீ பார்க்கக்கூடாது. இல்லைக்கா, கண்டிப்பாக நான் பார்ப்பேன். இனிமேட் நான் வள்ளி முகத்தில் கூட முழிக்க மாட்டேன். அதை நான் அவகிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது, வேணாம் தம்பி, இந்த விஷயத்த வந்து நான் சொல்லிக்கிறேன். நீ சொன்னாலும் அவள் போகமாட்டா, நான் சொன்னால் மட்டும்தான் போவான்னு சொல்லி வேக வேகமாக வந்து ரத்னவேல் பாண்டியன் வந்து வள்ளி முன்னாடி வந்து நிற்கலான்னு சொல்லிட்டு படிக்கட்டில் இறங்கி வந்துட்டு இருக்காங்க. அம்மா சூப்பர்மா, நல்லா வந்து பேசி வச்சுட்டேம்மா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆமாண்டா, வள்ளி இனிமேட்டு எப்படி போனாலும் நமக்கு கவலை இல்லை, நமக்கு தேவை இந்த சொத்து தான், அது ரத்னவேல் கிட்டேருந்து நம்ம வாங்கிக்கலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.